Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் சாதாரண ஒரு லிக்விட் உரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் இருக்கிற உரம் தான். அதனால் நீங்கள் தைரியமாக இந்த வீடியோ பார்க்கலாம். எல்லாராலையும் ஈஸியாக ரெடி பண்ண முடிகிற உரம் தான் அது. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செடிங்களுக்கு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்கறதுனால என்ன நன்மைகள்னு பாருங்கள். செடியில் வந்து நமக்கு வேரில் வந்து ப்ராப்ளம் எதுவுமே வராது. லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது சத்துக்கள் வந்து உடனே போயிடும் அந்த செடிக்கு. இப்போ நம்மலாம் சாதாரணமாக குளுக்கோஸ்லாம் சாப்பிட்டோன்னா எப்படி எனர்ஜி நமக்கு கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செடிங்களுக்கு லிக்விட் உரம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக அந்த செடி வளரும். இப்போ நீங்கள் பார்க்குற செடி வந்து பேசில் ஸ்டெம்லாம் வந்திருக்கு பாருங்கள் கீழே. ஸோ இது எப்படி வந்தது அப்படின்னா, போன மாதம் வந்து நான் அந்த செடியை ரீபாட் பண்ணேன். ரீபாட் பண்ணதுக்கப்புறமா அந்த செடியிலேருந்து வந்த பேசில் ஸ்டெம் தான் இது. அதுக்கு முன்னாடி மஞ்சள் வச்சுருந்தேன் இந்த செடி கூட. அதனால இந்த செடியோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. மஞ்சள்லாம் எடுத்ததுக்கப்புறமா திருப்பி நான் அந்த செடியை பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரீபாட் பண்ணி பெரிய செடிக்கு கீழேயே வச்சிட்டேன், நிழலான இடத்துல வச்சிட்டேன். இது வந்து ஜனவரி மாதம் பதினஞ்சாந்தேதி பொங்கலுக்கு அந்த மஞ்சள் எடுத்ததுக்கப்புறமா நான் வச்ச செடி தான் இது. இன்றைக்கி பாருங்கள், பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாந்தேதி ஆகுது. எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக செடி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ உரம் கரெக்டாக கொடுத்துட்டே வரேன். மண் கலவையும் லூஸ் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துகிட்டு ரீபாட் பண்ணும்போது திருப்பி மண் அப்படியே கீழே கொட்டிட்டேன். பக்கெட் ஃபுல்லாக மண்ணை கொட்டிட்டு திருப்பி நான் வந்து மண்ணை ரெடி பண்ணேன். மண்புழு உரம் மட்டும் கொஞ்சம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இந்த பேசல் ஸ்டெம் வந்தது. அது மாதிரி லிக்விட் உரமும் நான் தவறாமல் கொடுத்துட்டே இருந்தேன் செடிங்களுக்கெலாம். அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ப்ரூன் பண்ணிவிட்டேன். பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஜனவரி முப்பதாம் தேதி இதை வந்து நல்லா ப்ரூன் பண்ணிவிட்டேன். அதுவும் ஒரு வீடியோவாக நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்த வளர்ச்சி தான் பாருங்கள். இன்றைக்கி வந்து பிப்ரவரி இருபத்தேழு, ஒரு மாதத்தில் அவ்வளோ தளிர்கள், அவ்வளோ மொட்டுக்கள், பேசல் ஸ்டெம்மும் வந்துருச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தாழை கண்டிப்பாக நம்ம செடிங்களுக்கு கொடுக்கணும். கத்தாழை வந்து மாதம் ஒரு தடவை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா செடி சூப்பராக வளரும். அந்த மொட்டுக்கருகள், நுனிக்கருகள் அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்காது. இன்றைக்கி வந்து நான் மோர் தான் கொடுக்க போகிறேன். ஸோ நல்லா தண்ணி கலந்துக்கங்க மோரில். ஒரு டம்ளர் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணி நான் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த கப்பில் வந்து ஒரு லிட்டர் இருக்குது, ஒரு டம்ளர் மோர். இதை வந்து நல்லா கலந்துட்டு இதை தான் இன்றைக்கி வந்து செடிங்களுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ ரோஜா செடிங்கள்லாம் வந்து வெயிலில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அந்த இலை சுருட்டல் அதெல்லாம் வந்துடும். அதனால் இந்த மாதிரி செடிங்களுக்கு நம்ம முதல்ல கொடுத்துடலாம். ஸோ உங்ககிட்ட தினமுமே நீங்கள் மோர் வைங்க. ஒரு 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 நாளைக்கு ஒரு ஒரு செடிங்களுக்குன்னு நீங்கள் ஷெட்யூல் போட்டு கொடுங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் என்னோடய ரோஜா செடிங்களுக்கு எல்லாமே இந்த உரம் கொடுக்க போகிறேன். ரோஜா செடி, மல்லி செடிக்கு இது வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வைக்கும். கண்டிப்பாக மோர் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பூக்கள் நிறைய பூக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்குற செடி வந்து மினியேச்சர் ரோஸ் தான். எவ்வளோ மொட்டு இருக்குது அப்படின்னு பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. வாரம் ஒரு தடவை கொடுக்கலாம். மோர் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதை கலந்து செடிங்களுக்கு கொடுங்க. அந்த மொட்டுலலாம் கருகல் வராமல் செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். ஸோ மழை இது வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க இந்த செடியெலாம், ரிட்டன் கிஃப்ட்டுன்னு சொல்லி. அவங்களுக்கு நான் கட்டிங்ஸ் போட்டு கொடுத்துருந்தேன். ஸோ அவங்களுக்கு எனக்கு வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது செடி. அது வந்து ரெட் கலர் டேபிள் ரோஸ். அதுக்கப்புறம் செவன் டேஸ் ரோஸ்லாம் வெயிலில் வைக்கல நான் இன்னும். அந்த பெரிய செடி இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே நிழலான இடத்துல வச்சுருக்கேன். ஸோ சடனாக வெயில் வந்துருச்சு அப்படின்னா செடி காஞ்சிரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் செமி ஷேட்லேயே செடி வந்து நல்லா தான் வளரும். டைரக்ட் சன்லைட்டில் தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஹைப்ரிட் வெரைட்டி தான். Seven days rose, Kashmir rose, அதுக்கப்புறம் மினியேச்சர் ரோஸ், அது எல்லாமே. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் சேஃபாக வைக்கணும் இனிமேல். இப்போ நீங்கள் பார்க்குறது மல்லி செடி. மல்லிக்கு வந்து நான் போன வருஷம் ஃபுல்லாக நிறையா இந்த மோர் தான் கலந்து கலந்து செடிங்களுக்கு கொடுத்துருப்பேன். அவ்வளோ பூக்கள் என்னோடய செடியில். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அது கொடுத்துட்டே வருவேன் செடிங்களுக்கு. கொடுக்கும்போது செடி வந்து ப்ரூன் பண்ணி விட்டோன்னே இதை கொடுத்துருவேன். நல்லா திருப்பி மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டு இலை வரும், அதுக்கப்புறம் மொட்டு வந்து பூக்க ஆரம்பிக்கும். செடி ஃபுல்லாகவே மொட்டு தான். இந்த தடவையும் அதே மாதிரி தான். எல்லா செடியிலையும் பாருங்கள் மொட்டுக்கள் வந்துருச்சு. அதுவும் சின்ன மொட்டுலாம் எல்லாம் நல்லா பெருசு பெருசாகவே மொட்டு இருக்குது. கடையில் பூ வாங்கும்போது கூட சின்ன பூவாக தான் நமக்கு கிடைக்கிது மல்லி. ஆனால் தோட்டத்தில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். ஸோ எல்லாமே ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் தளிர்கள் வந்தது. நான் வந்து ஃபஸ்ட்டு மொட்டு வரும்போது அதை கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ செகண்ட் டைம் வர மொட்டை தான் விட்டு வச்சுருக்கேன் நான். அதனால தான் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அது மாதிரி ஒரு ஒரு கிளையிலையும் ஒரு எட்டு மொட்டு ஒம்பது மொட்டு அது மாதிரி குத்தா அப்படியே நிறையா வச்சுருக்கு. இந்த மோர் கரைசலை நீங்கள் வந்து செடிங்களுக்கு மேலேயும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இப்போது த்ரிப்ஸ் பூச்சி வந்து உட்காரும் இந்த பன்னீர் ரோஸ் மேலெல்லாம், மொட்டு வந்து கருகுனா மாதிரி இருக்கும் இல்லையா, பூச்சி தாக்குதல் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அந்த மோரை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஆகாது. இல்லை ஐஸ் வாட்டர் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் கூட சொல்லியிருந்தாங்க ஐஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ண நல்ல பலன் கொடுத்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து எனக்கு என்னோடய பன்னீர் ரோஸ்லலாம் அந்த மாதிரி த்ரிப்ஸ் பூச்சி அந்த நுனியில் இருந்ததுன்னா நான் ஐஸ் வாட்டர் தான் ஸ்ப்ரே பண்ணுவேன். மோரும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம், அப்போ அந்த பூச்சி தாக்குதல் வராது. அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது காஷ்மீர் ரோஸ். ஸோ இதுக்குமே நிறைய பூச்சி தாக்குதல் வரும். நான் வந்து மோர் தான் தெளித்து விடுவேன். தெளித்து விடும்போது அந்த பூச்சி தாக்குதல்லாம் இல்லாமல் செடி நல்லாயிருக்கும். ஸோ இன்னும் வந்து வெயில் காலம் அதிகமாக தான் வரும். அந்த டைம்லாம் நம்ம செடியை வந்து பத்திரமா பாதுகாக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது டிசம்பர் பூ. இதில் வந்து ஒரு விதை வந்திருக்கு. யாராவது கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த டிசம்பர் பூ விதையை எடுத்து முளைக்க போட்டால் வளருமான்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு இன்னும் தெரியல. அதே மாதிரி பிச்சி பூன்னு சொல்லுவாங்க இந்த ஜாதி பூச்செடி, இதுலேயும் நிறையா எனக்கு விதை வந்திருக்கு. ஆனால் நான் போட்டிருக்கேன், எனக்கு வரவே இல்லை. ஸோ உங்களுக்கு யாராவது போட்டிங்க விதை வந்திருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் இந்த விதையெல்லாம் போட்டு பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.